இப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி எல்லா மாநிலங்கள்லையும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பாலிசி பேரலிசிஸ், ஒரு மாநில அரசு செயல்படாம தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் தடை போட முடியுமோ அவ்வளவு தடையும் மத்திய அரசு போட்டுட்டு இருக்கு. ஏன்? ஒரே காரணம், அவங்க அங்க ஆட்சியில இல்லை. இதுல நீங்க ஒரு மிக மிக முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் சொல்லலாம் கவர்னருக்கு அப்ப உரிமை இல்லையான்னு. கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இதுல ஒரு சின்ன வித்தியாசம் நீங்க புரிஞ்சுக்கணும். அட்லீஸ்ட் நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் ஏதோ ஒரு எலெக்ஷன் வச்சு எடுக்கிறாங்க. எம்எல்ஏ எம்பிஎல் ஓட்டு போட்டு எடுக்கிறாங்க. அந்த எலெக்ஷன் ஆச்சு நடக்குது. கவர்னருங்கிறது ஒரு அப்பாயிண்டட் அத்தாரிட்டி தான், எலெக்ஷன் வச்சுலாம் எடுக்கல. ஆனா எம்எல்ஏக்களும் சீஃப் மினிஸ்டர் நம்மகிட்ட ஓட்டு வாங்கி ஒரு சட்டசபைக்கோ ஒரு பாராளுமன்ற சட்டசபைக்கோ சட்டசபைக்கு போறாங்க. அப்போ அவங்களோட பதவி உயர்வா? நிச்சயமா உயர்வு தான். அவங்க உயர்ந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. கவர்னர் உண்மையாவே பாத்தீங்கன்னா ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் தான். இப்போ ஒரு சட்டம் பாஸ் பண்ணி தேச விரோதமான சட்டம், மக்கள் தேசத்துக்கு விரோதமா இருக்கு, நீதித்துறைய கோர்ட்டை எடுக்க முயற்சி பண்ணி இப்படிலாம் சொன்னா கான்ஸ்டிடியூஷனுக்கு விரோதமா இருக்குன்னு ஒரு சட்டம் இருந்தா நீங்க ஒருவேளை நீங்க பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்ணலாம். இது அந்த மாதிரி எதுவுமே இல்லை.